இப்போ நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மற்ற இடத்துல வந்து என்ன கலப்பு ரேட் சொல்கிறாங்களோ அதை விட பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 5000 10,000 கூட சொல்கிறீங்க ரேட் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ நம்ம பட்டறையிலே பார்த்தீங்கன்னா இது பழைய மாடல் 5 கலப்பைக்கும் புது மாடலுக்கும் வந்து 5000 ரூபா டிஃப்ரென்ஸ் வரும். அது ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த கலப்பையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ஃபுல்லாக 2.25 ஸ்டீல் அச்சில் போட்டிருக்கோம். அடுத்து அந்த பழைய மாடலில் அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து 2 அச்சு எம்எஸ்ல தான் போட்டிருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 அச்சையும் ஜாயின் பண்ணுறதுக்கு குறுக்க 4 அது பட்டை மாதிரி லென்த்தாக கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறுக்க ஜாயின் பண்ணுற அந்த 4மே பார்த்தீங்கன்னா வந்து 2.25 ஸ்டீல் அச்சு தான் கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு சில இதில் உங்களுக்கு கிளியராக காட்டணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கலப்பையோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 385 கிலோ தான். இது 400 கிலோ, 400க்கும் மேலே தான் இருக்கும், அதுக்கு கம்மி வர வாய்ப்பு இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து பழைய மாடல் இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு ஒரு கலப்பு ஒன்று நிற்கிது நம்ம பட்டறையில். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் வந்து பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் டைப்பில் இருக்க அந்த ஆங்கிள் வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயிட்டும் குறையும். இன்னொன்று நம்ம 2.25 ஸ்டீல் வச்சு போடுற இடத்துல இந்த மாதிரி ஆங்கிள் பாக்ஸ் போடுறாங்கன்னா உங்களுக்கு கிலோ கணக்குலேயும் குறையும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கலப்பையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இன்னொன்று கீழே இருக்க படம்லாம் தேஞ்சிருக்கு. அப்படி தேயல்னாலுமே வந்து ரொம்ப பெரிய படம்லாம் இதில் கொடுக்க கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு இப்போ நம்மக்கிட்ட வாங்கிட்டு போன கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களாம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து நம்மக்கிட்ட வாங்கின அந்த 5 கலப்பையோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் அப்படின்னா வந்து இப்போ நார்மலாக வந்து பாக்ஸ் டைப்லேயே வந்து நாங்கள் போட்டு போடுறோம், அதுவுமே நல்லாயிருக்கு. இப்போ நீங்கள் கொடுக்குறதுக்கு அதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லைங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் வாங்கி ஓட்டினவங்களும் இல்லை பழசு அந்த மாடலில் ஓட்டிகிட்டு இருக்கவங்களும் அதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கேட்குறீங்கன்னா பார்க்கலப்போ வந்து ரேட் ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க. வெளியே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தகடு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இப்போ அட்ஜஸ்ட் பண்ணுற இந்த தகடு இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா 3 mm தான் போடுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 6 mm போடுறோம். இதோட கலப்பை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 5ஆம் செட்டப்போட வெயிட்டே வந்து 280 கிலோ வரும். ஆனால் மற்ற இடத்துல வந்து இதே வெயிட் வருமானு கேட்டிங்கன்னா வர்றதுக்கு வந்து பாசிபிள் கிடையாது. அப்படியே வருதுனால அது வந்து ஒரு 1-2 பேர் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க, எல்லாரும் அதை பண்ண மாட்டாங்க. இதே மாதிரி குவாலிட்டியில் கொடுக்குறவங்க ரேட்டு அவங்களோட ரேட்டும் நியர்லி இதே தான் இருக்குமே தவிர ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் வராது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க்கலப்பைக்கு அச்சு வந்து பாக்ஸ் டைப்பில் போடுங்க அப்படிங்கிறீங்க. அது ஏன் பாக்ஸ் டைப்பில் போட மாட்டோம்னா இந்த ஃபுல் செட்டப் அந்த கிளாம்போடு சேர்த்து பார்த்திங்கன்னா 36 கிலோ வருது வெயிட்டு. இவ்வளோ வெயிட் வருதுங்கும் போது இதே மாதிரி 5 செட்டப் நம்ம கொடுக்கும்போது இதை வந்து ஜஸ்ட் ஒரு 8 அடிக்கு வந்து ஆங்கில பாக்ஸ் பண்ணி நாங்கள் அதில் உங்களுக்கு போட்டு கொடுத்தோன்னா அது வந்து உங்களுக்கு லோடானால் வந்து வளையாமல் லைஃப் லாங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் கேரண்டி தர முடியாது. ஏன்னா வந்து அவ்வளோ வெயிட்டான பொருளை நம்ம போடும் போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இந்த ஒரு ஸ்டீல் அச்சு நாங்கள் போடுறோம், 2ல் ஸ்டீல் அச்சு போடுறோம். அதுக்கு பதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஆங்கிள் வந்து பாக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு இது தரமாக இருக்காது.
அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு சிலர் கால் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, சரி ஓகே உங்களது எல்லாமே குவாலிட்டி வைஸ் நல்லா பக்காவாக இருக்குது, ஓகே தானே, ஆனால் வந்து நீங்கள் இதே மெட்டீரியலில் வந்து கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் குவாலிட்டி குறைச்சி எங்களுக்கு பண்ணித்தர முடியுமா, இல்லை வந்து ஆங்கிள் பாக்ஸ் பண்ணி பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயம் இது வரைக்கும் நம்ம பண்ணதில்லை. இனிமேல் நம்ம அதை பண்ணுற ஐடியாவும் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்க பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி ஸ்டாக் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் கேட்குறவங்களுக்கு நம்ம அப்படி அப்படியே தருவோம். இப்போ எனக்கு இந்த மாதிரி ஆல்டர் பண்ணி கொடுங்க, கலப்பை வந்து எனக்கு கொஞ்சம் இந்த வெயிட்டை கொஞ்சம் குறைச்சி போடுங்க, ஆர்ம் சைஸு கொஞ்சம் குறைங்க, திக்னஸ் இது பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நம்ம எதையுமே நம்ம பண்ண மாட்டோம். இருக்கிறது ஃபிக்ஸ்டு தான். இப்போ நீங்கள் 10 கலப்பை எடுத்தாலும் 10 கலப்பையும் நம்மக்கிட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ விஷயம் நம்ம பார்த்து பண்ணுறதுனால மட்டும்தான் வந்து ரேட் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ இதை விட வந்து உங்களுக்கு 5000 10,000 வெளியே குறைச்சி தராங்க அப்படின்னாலும் இதே குவாலிட்டி தராங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம், பிரச்சனையே கிடையாது. எங்களோட நோக்கமே என்னென்னா வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல் எங்கே கிடைக்குதுனாலும் நீங்கள் வாங்குங்க. இல்லை உங்கள் நியர்பையில் கிடைக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் நம்ம டெலிவரி பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.